குருவே சாய் பாலாஜிக்கு அந்த மந்திர உபதேசமும் கொடுத்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த பெருமாளை வாங்குறீங்களோ அந்த மந்திர உபதேசத்தோட அதை நீங்க உங்க வீட்டுல உச்சரிச்சாலே அதி அற்புதமான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப சூப்பரான மந்திரத்தோட இந்த பதிவை நம்ம தொடங்கலாம்.
இந்த பொருள் இந்த இந்த விக்கிரகம் ரூபத்துல இருக்கக்கூடிய இந்த பெருமாளை நம்மளை தவிர்த்து வேற யாருமே பண்ணதில்லை. ஸோ நம்ம தான் இதை வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த படி அளக்கும் பெருமாள்னு பேரு இவருக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா படி அளக்கும் பெருமாள் கொடுக்கறதுக்கு வந்து இந்த படி அளக்கிற பெருமாள் வாங்கும்போது இந்த மஞ்சாடி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருள் வந்து நம்ம கொடுக்குறோம். பூஜை பண்ணதை வந்து நம்ம கொடுக்குறோம். அதை தெளிவா எழுதி அந்த இலையை உள்ள வச்சுட்டு அது மேல பச்சை கற்பூரம் வச்சுட்டு ஏலக்காய் போட்டுட்டு.
எழுதிடணும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி அது ப்ராடக்ட்னே சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப அழகான அற்புதமான விக்கிரகங்கள் தான். இந்த விக்கிரகத்தை நாம வாங்கி பயன்படுத்துறதால என்ன பலன், ரொம்ப அபூர்வமான பலன் கிடைக்க போகுது. அதை தான் நமக்காக Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க. குருவே சாய் பாலாஜிக்கு அந்த மந்திர உபதேசமும் கொடுத்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த பெருமாளை வாங்குறீங்களோ அந்த மந்திர உபதேசத்தோட அதை நீங்க உங்க வீட்டுல உச்சரிச்சாலே அதி அற்புதமான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப சூப்பரான மந்திரத்தோட இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
தொடர்ந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. அப்ப நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி கடன், கடுமையான கடன் அடையறதுக்கு குரு மந்திரம் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி நம்ம வந்து வீடு வாங்கணும், நிலம் சொந்தமா அமையணும் அப்படின்னாலும் மந்திரம் கொடுத்திருக்காரு. சோ அதை வந்து இந்த பதிவுல மக்களுக்கு நீங்க சொல்லணும்.
ஆமாம், நம்ம வந்து பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொன்ன நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம அடியெடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து SRISHTI OLIயில பண்ணிட்டு இருக்கோம். கம்மி பட்ஜெட்லையும் இருக்கு, ஹை பட்ஜெட்லையும் இருக்கு, ஒரு மாடரேட்டான பட்ஜெட்லையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம நித்தபடி நம்ம எல்லாருக்குமே ஜீவிதம் பண்றதுக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய பெருமாளோட விஷயத்தை தான் பார்க்க போறோம். அந்த விஷயத்தை வந்து முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கியிருக்காங்க. அவங்க கொடுத்த ஒரு பிச்சை ஞானம்னே சொல்லலாம். அதை வச்சுதான் நான் ஒரு ஃபீஸ் ரீடிங்கோ இல்லை ஒரு ஷாப்பு நானோ தம்பியோ மற்றவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து கடவுளை பூஜித்து மற்றவங்களோட இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளா அந்த சுவாமிகளோட அனுகிரகத்தினால்தான் நிறைய ஒரு அபூர்வமான ஆன்மீக மந்திரங்களை வந்து தாராவாத்தை கொடுத்து உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரத்யங்கரா தேவியே பிரதானம்னு வாழ்ந்தவர். ஸோ அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னுள் இருந்து என் நாவலை பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் மரபுல சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு ஒரு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் மூலியமா எப்பேற்பட்ட கஷ்டமா இருக்கட்டும், அந்த தலைக்கு இந்த கழுத்தை நீக்கிற பிரச்சனையே இருந்தாலுமே இங்க நம்பிக்கையோட அந்த பொருளை வாங்கிட்டு போய் அவங்க வீட்டுல முறைப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும்.
ம். ரிசல்ட்டு.
இது வரைக்கும் ஃபெயிலியரே ஆகாம பக்தி ஸ்ரத்தையா நிறைய பேர் நான் பயனடைஞ்சேன் நான் பயனடைஞ்சேன்னு ஈச் அண்ட் எவ்ரிடே வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய ஆர்டர்ஸ் நம்ம கொரியர் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம், நேர்ல வந்து வாங்கிட்டு இருக்காங்க, அவங்க தெரிஞ்சவங்களுக்கு ரெஃபர் பண்ணாங்க, வெளிநாடுகள்ல இருந்து வந்து வாங்கிட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்துல மூலியமா சேவைகள் பண்ணி இதன் மூலியமா சண்டி ஹோமமும் அந்த அன்னதானங்களும் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அந்த வகையில எனக்கு என்ன ஆசைன்னா, ஒரு குருவிக்கு கூட ஒரு ஒரு கூடு இருக்கு சொந்தமா, எல்லாருக்குமே வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது, சொந்த வீட்டுக்கு போகணும்.
ம், ம்.
அதே மாதிரி கடன் இல்லாத மனுஷன் இல்லை. அப்போ ஒரு கடன் வாங்கின ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கடனை எப்படி அடைக்கணும் அப்படின்றது தெரியும், ஒரு சூட்சமும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தெரியும்.
ஆமா, கரெக்ட்.
ஸோ உலகத்துக்கே படி அளக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா பெருமாள்னு சொல்லுவாங்க. யாரப்பா உலகத்துக்கு படி அளக்கிறா? பெருமாள் தாங்க படி அளக்கிறார்.
ம்.
அதனால இந்த பொருள் இந்த இந்த விக்கிரகம் ரூபத்துல இருக்கக்கூடிய இந்த பெருமாளை நம்மளை தவிர்த்து வேற யாருமே பண்ணதில்லை. ஸோ நம்ம தான் இதை வந்து பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
ஸோ இந்த படி அளக்கும் பெருமாள்னு பேரு இவருக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா படி அளக்கும் பெருமாள். நித்தமும் நம்மளுக்கும் நம்ம தலைமுறைக்கும். இப்போ நான் வந்து ஒரு மரக்கண்ணை வச்சுட்டு போறேன்னு சொன்னோம்னா அந்த மரக்கண் மூலியமா என்னோட பையன் என் பேரன் இந்த மாதிரி தலைமுறை இதுவா இதுவாகணும், அது அதுவே முறிஞ்சு விழுற வரைக்கும்.
ம். ம். சந்ததிகளே யூஸ் ஆகும். ம்.
அதே போல நான் ஒரு வீடு கட்டியிருக்கேன்னா அவங்க எதாவது தவறு பண்ணி இதுவானாதான் உண்டு. அதே போல இந்த பெருமாள் வைக்கிறது மூலியமா இந்த பெருமாளுக்கு என்ன பூஜை புனஸ்காரம் பண்ணுமானா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் அது.
ம்.
ஸோ ரெண்டு விஷயத்துக்கு நான் வந்து குரு கிட்ட மந்திர உபதேசம் வாங்கி அதை மக்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டு பூஜை பண்ணி, ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கு பூஜை பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ குருவே பூஜை பண்ணி ஒரு குருவோட அந்த மந்திரம் வந்து எனக்கு அமைச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருளா இருக்கும்.
ம்.
ஸோ படி அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டில் வந்து ஆழாக்கு அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க, படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த நெல்லை அளந்து போடணும், எதுனா அளந்து போடு, அளந்தாதான் கரெக்டா இருக்கும், அளக்காம எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு.
ஆமா, ஆமா. ம்.
அது மாதிரி உலக அளந்த பெருமாள், பெருமாளே உலகத்தையே அளக்கிறார்.
ம். ஆமா. உலக ஆமா.
ஒரு காலில் வந்து பூமியும், ஒரு காலில் வந்து ஆகாயத்தை, ஒரு காலில் வந்து மகாபலி சக்கரவர்த்தியோட தலையில வைக்கிறாரு.
வானத்தையும். ம்.
ஸோ அந்த மாதிரி நமக்கு எது கொடுக்கணும் அப்படின்றது பெருமாளுக்கு நிச்சயமா தெரியும். ஏன்னா பெருமாள் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா இருந்ததுக்கான சாட்சி இருக்கு.
ம்.
இவருக்கு பேர் வந்து நாராயணன் பேரு. நாராயண வனம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு.
ம்.
அந்த நாராயண வனத்துல என்ன பண்றாருன்னா பத்மாவதி தாயாரை வந்து வனாந்தரத்துல பார்த்து அந்த அம்பாளுக்காக வேட்டையாடி கத்தி வச்சிருக்கிறாங்க அங்க.
ஓ!
ஸோ அந்த அளவுக்கு இரு. நான் ஒரு விஷயம் பண்ண போறேன் அப்படின்னும் பொழுது இந்த விஷயத்த நான் குரு கிட்ட கேட்கும்போது என்னை இந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போய் காட்டி இந்த மாதிரி விஷயங்கள் பெருமாள் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
பெருமாள் வந்து ஆஹ் ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு தெய்வம். ஸோ இந்த கலியுகத்துல கண் கண்ட தெய்வம், வேண்டிய வரத்தை வேண்டிய வரை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் சொல்லி அவருக்குன்னு இது வரைக்கும் யாரும் மந்திரம் சொன்னதில்லை. எல்லாமே என்ன சொல்லுவாங்க, நாராயணா கோவிந்தா வாசுதேவா இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ம், ம்.
ஸோ நம்ம எல்லாரும் காயத்ரி சொல்லுவாங்க, ஓம் நமோ நாராயணாய வித்மகி வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதய இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
தீமகி. ஆமா.
ஆனா நாராயணனுக்கே உரியதான ஒரு மந்திரம் இருக்கு.
ம்,
அது வந்து கடன் அடைக்கிற மந்திரம்.
ஓகே.
அதே வந்து எனக்கு சொந்தமா ஒரு வீடு வாங்கணும், இல்ல ஒரு இடம் வாங்கணும், நான் வந்து என்னோட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அந்த இடத்துல சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும், அந்த வீடு வந்து எனக்கு இதுவா இருக்கும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய நாங்க வந்து நித்தபடி கஷ்டமே இல்லாத வாழ்க்கையை வாழணும் அப்படின்னம்னா அந்த மந்திரத்தை சொல்லி இந்த பெருமாள் கிட்ட வரம் கேட்கலாம்.
ம். ம். வாழணும். ம். ம்.
ஸோ கேட்டாதான் கொடுப்பாங்க, கேட்கலன்னா யாருமே எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ பெருமாளாவே இருந்தாலுமே அந்த பெருமாள் கிட்ட கேட்கணும்.
நிச்சயமா.
ஆனா இவர் வந்து வட்டிக்காரன்னு சொல்லுவாங்க. எதனாலன்னா இவர்கிட்ட எது கேட்டாலுமே கவனமா கேட்கணும்.
ம்.
கொடுக்குறேன்னு சொல்லிட்டா கரெக்டா கொடுத்துடணும், கொடுக்கலன்னு சொன்னா வட்டிக்கு மேல வட்டி வாங்கிடுவாரு.
ஓ!
இப்ப எடுத்துக்காட்டுக்கு பெருமாளே எனக்கு இதை பண்ண நான் உனக்கு முடிய கொடுக்குறேன்னு சொல்லிட்டா போய் கொடுத்துடணும்.
ம். காணிக்கையா குடுத்துறணும்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க பையனுக்கு வேலை கிடைக்கணுன்றக்கா ஐடி கம்பெனியில வேலைக்கு இது பண்ணாங்க. நம்ம கோவிலுக்கு வராங்க. கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்காரு. வெளில வந்தவங்க பாபா கோயில்ன்றதை மறந்துட்டு பெருமாளே என் பையனுக்கு மட்டும் வேலை கிடைச்சுன்னா கூட்டின்னு வந்து திருப்பதியில் மொட்டை அடிச்சிடறம்பா அப்படின்ட்டாங்க. வேலை கிடைச்சிச்சு.
ம். ம்.
பையனுக்கு வேலை கிடைச்சிருந்து ஸ்வீட் எடுத்துன்னு வந்தாங்க. எப்போங்க மொட்டை அடிக்கிறீங்க? இல்லை இல்லை இப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்கான், ஒரு இந்த இது ட்ரைனிங் போயிட்டு இருக்கு, அப்புறம் மொட்டைக்கிறேன். இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுங்கன்னா முடியை கொஞ்சம் லென்த்தாக வாழ்த்துட்டான். அவனுக்கு அழகாக ஆகிடுச்சு. அவன் மொட்டையே அடிக்க மாட்டான்ட்டான். கடைசியில் என்ன ஆச்சுன்னா வேலை தான் போச்சு.
ம்.
அதுக்கு அடுத்தது போய் மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு நல்ல வேலையே கிடைச்சது.
கிடைச்சது.
எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்கும் போது கூட கவனமா கேட்கணும்.
ம்.
பெருமாளோட இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதய கமலத்துல எப்பயுமே லக்ஷ்மி தேவி இருப்பா.
தயாரா இருப்பாங்க.
ஸோ லக்ஷ்மி, சங்கு, சக்கரம் இது ரெண்டுமே இதுல இருக்கும்.
ம்.
நாமம் இருக்கும். பெருமாள் வந்து வளர்ச்சிக்கான அந்த மாலையோட இருப்பாரு.
ம். இது வந்து படி இல்லையா?
கீழே இருக்கிற படியிலையும் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் இருக்கும்.
ஓகே.
எப்பயுமே இப்படி பார்த்தா ஃபுல்லாக க்ளோஸ்டு மாதிரி தெரியும்.
ம்.
ஆனால் பேக் சைடில் ஒரு ஹோல் இருக்கும்.
ஓப்பன் இருக்கு.
இது எதுக்குன்னா கொடுக்கறது வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது. வலது கையில கொடுக்கறது இடது கையில கொடுக்கறது. அந்த மாதிரி பெருமாள் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்குற தன்மை. அந்த பெருமாள் கொடுக்கறதுக்கு வந்து இந்த படிகளக்கிற பெருமாள் வாங்கும்போது இந்த மஞ்சாடி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருள் வந்து நம்ம கொடுக்குறோம்.
ம்.
பூஜை பண்ணதை வந்து நம்ம கொடுக்குறோம். இதுல வந்து அவங்க அஞ்சு ரூபாய் பித்தளை காயின் வச்சு வரம் கேட்கணும்.
ம்.
ஸோ இதுக்கான மந்திரத்தையும் நான் வந்து குரு வழியில மந்திரம் நீங்க தான் நான் உங்களுக்கு போட்டு கூட கட்டின பாருங்க, எவ்வளவு அற்புதமா இருந்த அந்த மந்திரமே.
ஆமா, ஆமா.
இது வரைக்கும் கேள்விப்படாத, இது வரைக்கும் கேட்காத ஒரு மந்திரம் அது.
கேள்விப்படாத மந்திரம். ஆமா. உண்ம, உண்ம.
எதனாலனா அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இதுவா நம்மளோட வேதங்கள்ல மறைக்கப்பட்ட ஒரு மந்திரம் அது. அந்த மந்திரத்தை நான் கேட்டேன், எல்லாரும் பயனடையணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றதுக்காக குருவே எனக்கு அனுப்பி அந்த மந்திரத்தை தான் நம்ம இப்ப கொடுக்குறோம். இப்போ இந்த பெருமாள், நான் இது சொன்னாலும் தப்பாயிடுது, இந்த பெருமாள் யாருக்கெல்லாம் படி அளக்கணும்னு நினைக்கிறாரோ, இப்படி வேணா சொல்லிக்கலாம், யாருக்கெல்லாம் படி அளக்கிறான்னு நினைக்கிறாரோ அவங்க இல்லம் தேடி தான் போறாரு.
ம். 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 கண்டிப்பா.
ஸோ என்னப்பா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு பொருளை கட்டுற, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு தன்மை சொல்ல, எல்லா பொருளையும் நான் வாங்கணுமான்னு கேட்டா எந்த பொருள்ல எனக்கு விமோச்சனம் இருக்குன்னு எனக்கு தெரியும். இப்ப நான் வந்து சொந்த வீடு வாங்கணும் பொழுது, ஆமா இந்த ரூபத்துல இப்போ இந்த இது வாங்கும் பொழுது அந்த மந்திரம் அவங்களுக்கு கிடைக்குது.
அது அந்த இறைவனுக்கு மட்டும் தான் தெரியும். ம்.
இதை வாங்காதவங்களுக்கு மந்திரம் கிடைக்க போறது இல்லை, அந்த விஷயத்தை யாரும் சொல்ல போறது இல்லை.
ம்.
இந்த குரு வழியில அந்த மந்திரம் நம்ம கேட்க போறது.
ஆமா.
இப்ப எனக்கு கொடுத்ததை நான் மத்தவங்களுக்கு கொடுக்குறேன், அப்போ அந்த குரு வழியில அவங்களுக்கும் வருது இல்லைங்களா?
வருது. இப்ப கடன் அடையணும் அப்படின்னாலும் அதற்கும் மந்திரம் இருக்கு.
இது வெளி ஆமா கண்டிப்பா இருக்கு.
அ இப்ப இந்த பெருமாள் உங்க வீட்டுக்கு வராரு அப்படின்னா, கடன் அடையணும், கடன் அடையறதுக்காக நான் இந்த பெருமாள வாங்குறேன் அப்படின்னாலும் அந்த மந்திரம்.
ஆமா தெளிவா சொல்லணும். ஏதாவது கடன் அடைக்கிறதுக்காக தாங்க இந்த பெருமாளை நான் வாங்குறேன் அப்படின்னம்னா அந்த பெருமாளுக்குரிய கடன் அடையறதுக்கான மந்திரம்.
வாங்குறேன். மந்திரம்.
இல்லைங்க அது வந்து எனக்கு படிக்க வரல அப்படின்னு சொன்னோம்னா குரு வாய்ஸ், அந்த குருவோட வாய்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒளி நாடாவை அவங்களுக்கு அப்படியே வாட்ஸ்அப்ல ஃபாலோ பண்ண அதை காதுல கேட்டு நம்ம ஒரு ஒரு ஒன்பது வாட்டியாவது நம்ம வரம் கேட்கணும்.
வாய்ஸே இருக்கு. ம். அனுப்பிச்சிடுறீங்க. சொல்லணும்.
கண்டிப்பா கேட்கணும், கேட்டாதான் கிடைக்கும். ஒன்பது வாட்டியாவது எனக்கு கடன் இல்லாத வாழ்க்கை கொடு, கடன் இல்லாத வாழ்க்கை கொடு, என்னோட வட்டிகளை சீக்கிரமா அடைக்கணும், என் குடும்பம் வந்து இந்த கடன்ல இருந்து மீண்டு வெளியே வரணும், இது என் குடும்பம் இல்லை, இது உன் குடும்பம், இன்னில இருந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு கொடுக்கணும்.
ம். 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 ம்.
இது எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த நம்ம வெஜிடபிள் பிரியாணி எல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த பிரிஞ்சி இலையில கிரீன் கலர் பென்ல எழுதணும்,
ம். ஆமா, ஆமா. பிரியாணி இலை. ம். ஓ! பச்சை கலர் பேனாவால பிரியாணி இலையில எழுதணும்.
இலையில எழுதணும். அதாவது படியளக்கும் பெருமாளே எனக்கும் என் தலைமுறைக்கும் என்றென்றும் நீ படி அளக்கணும். இந்த படி அளக்கிறதுனால என் கடன் வந்து கன பொழுதுல வந்து தீரணும்.
நொடி பொழுதுல தீந்துரணும்.
அதாவது நம்பணும். ஆமா, நம்பிக்கையோட கேட்கணும். இது எப்படிங்க சாத்தியம், எப்படி நடக்கும்னா, கடவுளை நம்புனா நிமிஷ நேரத்துல எது வேணா நடக்கும்.
ம்.
ஒரு ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, சபரிமலைக்கு போறாரு, ஒரு லாட்ரி டிக்கெட் சும்மா வாங்கிட்டு வர்றாரு. ஊருக்கு போனா ஒரு ஒரு கோடி ரூபா அடிச்சு போச்சு, பத்து கோடி ரூபா அடிச்சு வச்சுருந்தாங்க. அவருக்கு யதார்த்தமா தான் வாங்குறாரு. நான் அதுக்குன்னு போய் எல்லாரும் லாட்ரி டிக்கெட் வாங்குங்கன்னு சொல்லல.
சொல்லல.
உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்களோட கஷ்டத்துக்கேற்ற ஒரு தீர்வு அது பெருமாள் கொடுப்பாரு. அதுக்கு இந்த இலையில பச்சை பெண்ணுல எழுதணும், படி அளக்கும் பெருமாளே எனக்கும் என் தலைமுறைக்கு நீ படி அளக்கணும்.
ம். ம்.
இந்த படி அளப்பதின் மூலியமாக என்னோட கடன் முழுமையாக தீரணும்.
தீரணும்.
இதே வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன்னா படி அளக்கும் பெருமாளே எனக்கும் என் தலைமுறைக்கும் படி அளக்கணும். இதன் மூலியமா எனக்குன்னு ஒரு சொந்த வீடு, சொந்த காரு, சொந்த நகைகள், இந்த மாதிரி விஷயங்கள் அதை தெளிவா எழுதி அந்த இலையை உள்ள வச்சுட்டு அது மேல பச்சை கற்பூரம் வச்சுட்டு ஏலக்காய் போட்டுட்டு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மஞ்சாடி குரு, இது ஏன்னா பெருமாள் வந்து கிருஷ்ண அவதாரத்துல அவர் கையினால விளையாண்டது.
ம். ம். எழுதிரணும். ம். இந்த குன்றிமணி. ம்.
ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீனிவாச பெருமாளை யார் பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியும், ஆனா கிருஷ்ணனை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு வந்து குருவாயூர்ல இன்னைக்கு இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
பாத்துருக்காங்க. கிருஷ்ணன் கோயில் இருக்கு. ஆமா.
ஸோ இந்த பொருளை வச்சு வரம் கேட்டு உள்ள போடணும்.
ஓகே.
ஸோ
இதுல பின்னாடி வந்து போடுறதுக்கான அந்த படியும் இருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அது தினமும் இப்படி எடுக்கும் பொழுது நமக்கு அவர் படி அளக்கிற மாதிரி கணக்கு. ஸோ கையில இப்படி வச்சுட்டு இப்படி கொட்டணும்.
ம்.
அப்ப பெருமாள் கொடுக்கறது யாருக்குமே தெரியாது.
ஓகே.
ஸோ வலது கையில கொடுக்கறது இடது கையில தெரியாத மாதிரி.
ம்.
ஸோ இந்த இதுல வந்து பக்தி ஸ்ரத்தையா கண்டிப்பா வேண்டும் போது எத்தனை நாள்ல கிடைக்கும் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் ஒன்று வரும். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி அவர் விரும்பிட்டாரு, அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா யார் தடுத்தாலுமே கண்டிப்பா கொடுத்தாரு. ஏழு மலைகள்ல ஏழாவது மலையில போய் உட்காந்துருக்காரு. ஒவ்வொரு மலைக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு.
ம். ம்.
ஸோ பெருமாள் இந்த கலியுகத்துல கல்ல உளிப்படாத ஒரு விக்கிரகம் எதுனா திருப்பதி வெங்கடாஜலபதி தான். அவர் திருமணியில இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேர்வை துளிகள் வந்துகிட்டு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மர்மமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா பெருமாள் தான். ஸோ அங்க நூத்தி பத்து ஃபாரன்ஹீட்ல உடம்பு கொதிக்குது, அந்த விக்கிரகம் வந்து கொதிக்குது.
ம்.
ஸோ போடக்கூடிய ஆபரணங்கள்லாம் அப்படியே சூடாயிடும்னுவாங்க. ஓட்ட சட்டியில தான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியமே.
ம்.
வெள்ளிக்கிழமை தான் அவருக்கு பூஜையே.
ஆஹ் பதினெட்டு கஜ புடவையில தான் அவருக்கு அலங்காரமே. இந்த மாதிரி கொடிமரம் உள்ள ஒரு பெருமாள் கோயில்னா அதுதான், குளம் இருக்கிற பெருமாள் கோயில்னா அதுதான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி மர்மங்கள் நிறைஞ்சு நமக்கு வந்து உடனே பலன் திறக்கக்கூடிய ஒரு பெருமாளை நான் இப்ப குரு கிட்ட என்ன கேட்டேன்னா, வாங்குறவங்க இந்த வரம் கேட்டா மட்டும் பெருமாள் நிச்சயமா கொடுக்கணும்.
ம்.
அதன் மூலியமா எந்த ஒரு சோதனை வேதனையும் வரக்கூடாதுன்றதுனால்தான் இது எங்க குரு வந்து கஷ்டப்பட்டு அந்த வேதங்கள்ல இது வரைக்கும் யாரும் சொல்லாத எல்லாருமே இந்த காயத்ரி சொல்லிடலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிடலாம், எல்லாமே சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
இந்த மாதிரி மந்திரம் பண்றது குரு வழியில மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இது வந்து முதல் முதல்ல நம்ம மட்டும் தான் ரெடி பண்ணோம். குரு காளி மாதாஜி அம்மாவோட அவங்களோட ஞானத்தினால உருவமான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த குரு வழியில வரக்கூடிய இந்த ஒரு பொருள்ன்றது குரு அருளும் திருவருளும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். எதனாலனா இந்த படி அப்படின்றது படிப்படியாக தான் வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியும். எடுத்தவொடனே சர்றன்னுலாம் போயிட முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கடினமான உழைப்பு இருந்தாலும் அதுக்கேற்ற அதிர்ஷ்டமும் வேணும். அந்த அதிர்ஷ்டமும் உழைப்பும் நமக்கு படிக்கட்டா வரும். நம்மளோட வேதனையிலும் கஷ்டங்களும் நம்ம படிக்கட்டா மாத்தணும். நம்மளோட கஷ்டங்களை வந்து நம்ம தோண்டு போயிட்டோம்னு சொன்னோம்னா வாழ்க்கையில முன்னேறி வர முடியாது.
உண்மை.
ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கும் அவருக்கு எல்லாம் கோடி கணக்கில் பணம் கொட்டினாலும் குபேரனுக்கு கடனாளியா தான் இருக்கிறார். ஆனா அவர் ஒன்றும் சந்தோஷமா இல்லாம இல்லை. அவருக்கு அவ்வளோ பக்ஷணங்கள் வந்தாலும் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டச்சத்தில தயிர் சாதத்தை தான் கொடுக்குறாங்க. அதனால அவர் செல்வந்தரா இல்லாம இல்லை. ஸோ மனுஷனா இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஸோ நம்பிக்கையோட இவருக்கு நான் எப்படி கூப்பிடுவேன்னா அநாத ரக்ஷக ஆபத் பாந்தவன் சொல்லுவேன்.
ம்.
நான் வந்து திக்கத்தவனுக்கு தெய்வம் சொன்னேன்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் ஒரு அனாதை, எனக்கு நீ தான் ரக்ஷகனா இருக்கணும். இதே போலதான் அர்ஜுனன் போய் காலை பிடிச்சிக்கிட்டான்.
ம்.
பெருமாளே உன்னோட படம் வேணாம், உன்னோட எதுவுமே வேணாம், நீ மட்டும் என் பக்கத்துல நில்லு போதும்.
வந்தா போதும். ம்.
அதே போலதான் உன்னை நம்பி நான் வேண்டியதுல கொட்டுறேன்னு ஒன்பது வாட்டி அந்த மந்திரத்தை காதுல வச்சுட்டு கண்ணை மூடிட்டு வேண்டி கொட்டலாம். இல்லை அந்த மந்திரத்தை சொல்ல முடியும்னா, ஏன்னா நம்ம நோட் அனுப்ப போறோம், அந்த எழுத்துல டைப் பண்ணி அனுப்புறோம், வீடியோ அந்த நோட்ஸ் டெக்ஸ்ட்டும் வரும்.
சொல்ல முடிஞ்சா சொல்லலாம். ம். ஆடியோவும் வரும், உங்களுக்கு டெக்ஸ்ட்டும் வரும்.
அதனால அதை பார்த்து பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கை, முதல் தேவை நம்பிக்கை தான்.
நம்பிக்கை.
நான் என்னோட கடனை நிச்சயம், ஏன்னா நம்ம நிறைய பதிவுகளை போறோம், இந்த நட்சத்திரத்துல கடன் அடைக்கலாம், இந்த இதுல இது பண்ணுங்க நிறைய சொல்றோம்.
ஆமா, ஆமா.
அதே போல கடவுளோட அனுகிரகம் இருந்தாதான் ஒரு ரூபா வர வேண்டிய இடத்துல பத்து ரூபாவும், பத்து ரூபா வர வேண்டிய இடத்துல நூறு ரூபாவும், நூறு ரூபா வர வேண்டிய இடத்துல ஆயிரம் ரூபாய் வரும். ஸோ எனக்கு உழைப்பு இருக்கு, எனக்கு திறமை இருக்கு, என்னால சோபிக்க முடியலன்னும் பொழுது இந்த பெருமாளோட அனுகிரகம் அதை மாத்தும்.
ம்.
சொந்த வீடு, சொந்த வாகனம், நகைகள் வாங்கணும்னாலும் அதுக்குரிய மந்திரம், அதுக்குரிய ப்ரொசீஜர். சொந்த அதாவது கடனே இல்லாத வாழ்க்கை அமையணும் அப்படின்னம்னா கடனெல்லாம் இவர் ஏத்துக்கிட்டு நம்மளை வந்து ரிலீஃபா வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மந்திரமும் அதுக்கு ஒரு விஷயமும் இருக்கு.
ரொம்ப அற்புதமான விஷயத்தை இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க இந்த பதிவின் வாயிலாக. அதற்கு முதற்கண் நன்றி.
இல்ல குருவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நிச்சயமா
எதனாலனா கேட்ட நிமிஷம் இந்த ஒரு மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி அந்த இதுக்கு அவ்வளோ பூஜைகள் பண்ணியிருக்காங்க.
கொடுத்திருக்காங்க.
சில விஷயங்கள் நம்ம காட்ட முடியும், சில விஷயங்கள் காட்ட முடியும். ஏன்னா தாந்திரீக முறைன்னு சொல்லுவாங்க. அந்த தாந்திரீக முறையில சித்தர் மரபுல இவருக்குரிய விசேஷமான தைலங்களை வச்சு இந்த இதெல்லாம் பண்ணி நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த மூலிகையை வச்சு பண்றோம்.
ஓகே,
ஸோ அதுக்கு தான் அந்த இலையில இந்த பெண்ணில் இந்த கலர்ல எழுதணும் அப்படிலாம் சொல்ற ரீசனே அதுதான். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அந்த பட்டு துணிக்கு மேலதான் வைக்கணும்.
சூப்பர்.
அஹ் Sai Balaji அவர்கள் இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் இதை பத்தி நான் எதுவும் பெருசா சொல்லணும் அப்படிங்கறதே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா விவரமா சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த படியளக்கும் பெருமாள் உங்க இல்லத்திற்கும் வந்து படி அளக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட உங்க எல்லாரையும் சாய் பாலாஜி அவர்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.